வணக்கம். உங்கள் லதாங்கி. லதாங்கிக்கு ஏதாவது கண்ணில் பட்டா அல்லது காதில் கேட்டால் எது தகவல் என்றாலும் உங்களோட பகிர்றது. அதை விட ஒரு விழிப்புணர்வாகத்தான் நான் இது பார்க்குறேன். உங்களுக்கு தெரியும், அண்மையில் கூட ஒரு கல்வியங்காட்டில் ஒரு மூதாட்டி ஒருவரை மோட்டார் சைக்கிள் அடித்து தூக்கி எறிஞ்ச இதெல்லாம் நீங்கள் வீடியோக்களில் பார்த்துருப்பீங்க. இது ஒன்றல்ல, இப்படி நிறைய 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 கிளிநொச்சியில் இப்படியே நடந்து கொண்டு இருக்கு. சரியா? இது நடக்கிறதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா எல்லா பக்கமே விலை இருக்குது. பாதசாரிகளுக்கு சரியாக போனாலும் வெறவன் அடிக்க பார்ப்பான். இதை விட நானே அனுபவப்பட்டது, எங்களோட வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு பழைய வீடும் சரி புது வீடும் சரி ரெண்டு வீட்டுக்கு போய்க்க பல முடக்கு வரும். பெரிய வாகனக்காரன் கோணை அடிக்க மாட்டான். பெரிய வாகனக்காரன் தான் கோன் அடிக்கணும். என்ன, அவன் அடிக்க மாட்டான், வந்து வெட்டுவான். நாங்கள் அதுக்கு மாட்டுப்படுவோம். எங்கட கோன் அவங்களுக்கு கேட்குமா? மோட்டார் பைக் கோன் அவங்களுக்கு கேட்குமா? சைக்கிள் பெல் கேட்குமா? அப்போ ஒவ்வொரு முடக்குக்கும் பெரிய வாகனக்காரர், அதாவது மோட்டார் சைக்கிள் தொடக்கம் எல்லாமே கோன் அடிக்கணும். ஆட்டோ சரி, கார் சரி, வேன் சரி. நான் எத்தனை முறை நானே அகப்பட பார்த்து கடவுள் செயலை தப்பி கொண்டு வரோம். இது ஒரு வகை. இன்னொன்று, பெரிய வாகனக்காரருக்கு எந்த வித பயமும் இல்லை. தங்களை ஒரு தினம் அடிக்க போகிற இல்லை என்ற எண்ணத்திலேயே அவங்க ஓடுவாங்க, முரட்டுத்தனம். நான் ஈபோசா போக்குவரத்து பஸ்ஸுகளில் நான் ஏறுறதும் இல்லை. தனியார் பஸ்ஸில் ஏறுவேன், போக்குவரத்து சபை இந்த பஸ்ஸில் ஏறுற இல்லை. காரணம், அவங்களோட நாங்கள் எல்லாம் அக்கு வேறு ஆணி வேறையாக தான் நாங்கள் போய் சேருவோம். ஏனெண்டா அப்படியே விழுத்தி இப்படி விழுத்தி சரித்து எழுப்பி குலுக்கி எல்லாம் இப்படி இப்படி நிறைய நிறைய. சரி, இதுதான் போகட்டும். இனி ஒன்று சொல்லுவாரன். இப்போ எல்லாரும் நேரம் காலை மேலே பார்த்து, காலையில் அதிகாலை, அதாவது ஒரு 6:30 அப்படி பார்த்த ஒரு விடயம், எங்களுடைய கிராம கோட்டில் பார்த்தா ஒரு லேடி பின்னுக்கு ரெண்டு சின்ன பிள்ளை, ரெண்டு சின்ன பிள்ளை சரியா, முன்னுக்கு ஒரு சின்ன பிள்ளை, மூன்றுமே சின்னன்கள் தான், பிஞ்சுகள், தவளையாள் தவளைகளோ என்ன சின்னாக்களை சொல்லுவேன் அப்படித்தான். சரியா? அப்படி அதை என்ன வேகம்னு பார்த்தா கூட இல்லைன்ற வேகமும் முடக்கில் வேகமாக வருது. இது அதுக்கு சிக்னலை போட்டதோ போடையில அதெல்லாம் அடுத்த கட்டம் இல்லைன்ற வேகம். அப்போ இதெல்லாம் என்னத்தை காட்டுதாண்டா, நாங்கள் ஏன் வேகமாக இருக்கணும்? இந்த வேகத்துக்கு நாங்கள் வீட்டில் செய்கிற விஷயங்களை ஒரு 5-10 நிமிஷம் முதலே செய்கிறது. எத்தனை பேர் ஃபோனுகளை பார்த்து கொண்டிருப்பாங்க, எத்தனை பேர் நித்திரை கொள்ளுவாங்க, எத்தனை பேர் தேவையில்லாத நேரங்களை அதில் செலவழிச்சிட்டு அதாவது எங்கிட்ட சொல்ல கேட்காத மோட்டார் பைக் அல்லது அதுண்ட சொல்ல கேட்காம நாங்கள் வேகமாக போகிறது, அதை எங்கட முழு டைமையும் அதுக்குள்ளே வேகப்படுத்தி கொண்டு செல்கிறது. அதால் தான் கூட விபத்துக்கள் வருது. இது இன்றைக்கு நான் காலையில் அந்த அம்மாவையும் பிள்ளைகளையும் பார்த்தேன். இப்போ சிலர் என்னென்னா உத்தியோக பெண்கள் என்றால் அந்த பிள்ளைகளை கொண்டு அம்மா மேலே பெற்றார்கிட்ட விடுறதுக்கு அந்த டைம் பறந்து விழுந்து ஓடுறது. இப்போ கூட நீங்கள் அந்த டைமை ஒதுக்குங்க. எவ்வளோத்துக்கோ செலவழிக்கிறீங்க, ஒரு 10 நிமிஷம் நாங்கள் அதை மனம் வச்சா செய்யலாம். கன பேர் ஃபோனை பார்த்துட்டு கொண்டு இருப்பாங்க, பிறகு அவசரப்பட்டுப்பாங்க. கன பேர் நித்திர கொள்ளுவாங்க, கன பேர் இரவிரவே ஆன்லைனில் இருப்பாங்க. சரி, அதால் விபத்துக்களை குறையணுமெண்டா நாங்கள் எல்லாரும் ஒருமுகமாக இருந்தால் தான் நாங்கள் விபத்துக்களை குறைக்கலாம். நாங்களும் ஒரு உயிர் இழப்புகளை தவிர்த்து நிம்மதியாக எல்லாரும் சந்தோஷமாக வாழலாமென்று நான் யோசிக்கிறேன். நான் காலையில் பட்ட கண்டது, மற்றது அன்றைக்கு அந்த முதிய பாட்டியை தூக்கி போட்ட விஷயம், இப்படி நிறையா விபத்துக்களுக்கு காரணம் நாங்கள் தான். சரி, அதால் எல்லாரும் உங்களோட காரியம் தொடங்கக்கு முதல் ஒரு 10 நிமிஷம் ஏர்லியாக புறப்படுங்க. வேகத்தை மோட்டர் பைக்கிலேயோ இதுகளில் கேஸில் இத்தனை என்ன வேகமாக போகிறாங்கப்பா. இதையெல்லாம் கண்டுபிடிக்காட்டா மாட்டு வண்டியில் திரிஞ்சு சைக்கிளில் திரிஞ்சிருந்தா தான் இந்த ஆட்களுக்கு சரி போல் இருக்குது. அது பழையபடி அப்படி தான் திரிய போயினம் போல் இருக்கிறேன்டா. கொரோனா வந்துட்டு தான் சைனாவில் இத்தனை சிரிக்கக்கூடாது, சைனாவில் இத்தனை பேர் மரணம், அது நாளைக்கு எங்களுக்கும் பெறலாம். அதால் நாங்கள் கொஞ்சம் இருக்கிற உயிரையாவது பாதுகாப்பை பேணுவோம். விழிப்பாயிருங்க, கொஞ்சம் நேரத்தை இதுக்கு வேகத்தில் காட்டாதீங்க, நேரத்தை மீதப்படுத்தி போட்டு வலிக்கிடுங்க. சின்னொரு ஆதங்கப்பதிவு தான் இது. ஓகே, விழிப்புணர்வு.